ஒருநாள் ஒரு அழகான தோட்டத்தில் இரண்டு நண்பர்கள் சாரி மற்றும் கவி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த தோட்டம் மிகவும் அழகாக இருந்தது. பூக்கள் மலர்ந்து மரங்கள் நீருடன் தஞ்சமடைந்திருந்தன. அந்த குளத்தின் அருகே ஒரு சிறிய மான் ஒரு மலரின் மேல் அமர்ந்திருந்தது. கவி கைகளை காட்டி, பாரு சாரி, ஒரு மான்! இது நாம் பார்த்த மான்களை விட வித்தியாசமாய் உள்ளது. சாரி, இது மிகவும் அழகான மான் போல் தெரியவில்லை. அப்பொழுது அந்த மான் திடீரென பேசத் தொடங்குகிறது. வணக்கம் குழந்தைகளே! சாரி ஆச்சரியமாக, ஓ, இந்த மான் பேசுகிறதா? ஆம், நான் மான் ராஜா. ஒரு காலத்தில் நான் ஒரு அழகான மன்னனாக இருந்தேன். ஆனால் ஒரு துஷ்ட மந்திரவாதி என்னை மானாக மாற்றிவிட்டார். இந்த மந்திரத்தை உடைக்க ஒரு நல்ல இதயம் கொண்ட ஒருவர் மட்டுமே என் பிரச்சனையை தீர்க்க முடியும். நான் விடுபடும் வழி என்னவென்றால், நீங்கள் என்னை நண்பராக ஏற்றுக்கொண்டு ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும். சாரிக்கு அந்த பேச்சு மீது நம்பிக்கை இல்லை இருந்தாலும் அந்த மான் ராஜாவுக்கு முத்தம் கொடுத்தார். உடனே ஒரு பிரகாசமான ஒளி பளிச்சிட்டு மான் ராஜா மன்னனாக மாறினாரு. நன்றி சாரி, நீ எனக்கு உதவினாய் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை தன் அழகான அரண்மனைக்கு அழைக்கின்றார். அங்கே அவர்கள் ஒரு பெரிய பண்டிகையில் கலந்து கொண்டனர். நல்ல நட்பு, அன்பு மற்றும் உதவிக்குரிய இதயம்தான் மந்திரத்தை உடைக்கிறது. சரி, இதுதான் கதை. நல்ல செயல் செய்யும் போது மந்திரங்களும் உடைகின்றன. உதவி செய்யுங்கள், அன்பு காட்டுங்கள், அதுவே உலகை மாற்றும். கதையின் நீதி: நல்ல நட்பு மற்றும் அன்பு மந்திரங்களை உடைக்கும். நீங்கள் செய்யும் சிறிய உதவிகளும் உலகை மாற்றும்.